தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்திலே திருவண்ட பகுதியிலே பாடியிருக்கக்கூடிய சில பாடல் வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். அண்டம் என்றால் என்ன? பிரபஞ்சம் என்றால் என்ன? இதை பற்றிய மாணிக்கவாசக பெருமானின் பார்வை என்ன? அவர் எப்படி பார்க்கிறார்? இதை முதல்ல பார்க்கிறோம். இரண்டாவது விஷயமாக இந்த அண்டத்தை கொண்டு இறைவனுடைய திருவடிவத்தை மாணிக்கவாசக பெருமான் நமக்கு எப்படி காட்டுகிறார் அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது விஷயம். மிகப்பெரிய இறைவனாக இருக்கிறார் என்று அடிகள் சொல்லுகிறார். அப்போது அந்த மிகப்பெரிய இறைவனை எப்படி நாம் பற்றி கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் திருவண்ட பகுதியிலேயே அடிகள் பாடுகிறார். இந்த மூன்று விஷயங்களையும் பார்க்க போகிறோம். அண்டம் என்றால் என்ன? முதலில் அதை தெரிந்து கொள்வோம். அண்டம் என்றால் என்ன? நாம் கிராம பகுதியில் இருந்தோம்னா இரவு நேரங்களில் ஒரு கயிற்று கட்டில் போட்டு வீட்டுக்கு வெளியில் போட்டு அப்படியே மல்லாந்து படுத்து வானத்தை பார்த்தோம்னா அந்த அழகாக அந்த நிலவு காய்ந்து கொண்டிருக்கும். அதன் அருகிலே பல நட்சத்திர கூட்டங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திர கூட்டமும் ஒரு சூரிய குடும்பம். சூரியனுக்கு எப்படி சுற்றி கிரகங்கள் இருக்கிறதோ அதே போல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பல கிரக கூட்டங்கள் இருக்கின்றன. அந்த கிரக கூட்டங்களில் இருக்கக்கூடிய சில கிரகங்களுக்கு உபகிரகங்கள் இருக்கின்றன. இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் அண்டம் அல்லது பிரபஞ்சம் என்று நாம் சொல்லுகிறோம். இதுதான் அண்டம், இதுதான் பிரபஞ்சம். அன்னைக்கு இறைவிக்கு அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட நாயகி என்றெல்லாம் பெயர்கள் இருக்கின்றன, உங்களுக்கு தெரியும். அகில அண்டங்களுக்கும் நாயகி, அகில அண்டங்களுக்கும் ஈஸ்வரி. இந்த அண்டம் என்பது பிரபஞ்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். அண்டம் என்பது ஒரு தமிழ் சொல்லா என்று கேட்டால் அது தமிழ் சொல் அல்ல, ஒரு வடமொழி சொல். அப்போ அண்டம் என்பதற்கு பொருள் என்ன? தமிழில் பொருள் என்ன என்று கேட்டால் முட்டை வடிவம், ஒரு முட்டை போன்ற வடிவத்தை கொண்ட ஒன்று, அதுதான் அண்டம், அதுதான் தமிழ். இப்போ இந்த முட்டை போன்ற வடிவத்தை கொண்டது அண்டம், ஒரு அண்டம். அடிகள் என்ன பாடுறாரு பாருங்க. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தனன்னு சொல்கிறார். இந்த அண்டம் இவ்வளோ பெருசு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
எத்தனையோ சூரிய குடும்பங்களை சேர்ந்தது ஒரு அண்டம். ஆனால் அடிகள் என்ன பாடுறாரு பார்த்தீங்கன்னா, அண்ட பகுதி என்று பாடுகிறார். பகுதி என்று சொன்னால் என்ன? என்னிடம் ஒரு லட்டு இருக்கிறது, அது எவ்வளவு பெருசு அப்படிலாம் யாருக்கும் தெரியாது. சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், ரொம்ப பெருசாக திருப்பதி லட்டு மாதிரி பெருசாக இருக்கலாம். இப்போ என்னுடைய நண்பர் வர்றாரு, அவர் இந்த லட்டை பார்க்கலை, அவர் என்கிட்ட வந்து உக்காந்துருக்கிறாரு. இந்த லட்டுன்னு கொஞ்சம் பிச்சு அதை பூந்தி மாதிரி ஆக்கி அவர் கையில் கொடுத்துட்றேன். இப்போ அவர் கையில் கொஞ்சம் இருக்குது, அதுவும் லட்டு தான், என் கையில் இருப்பதும் லட்டு தான். அவருக்கு என் கையில் இருக்கக்கூடிய லட்டின் வடிவம் தெரியாது. அவரை கையில் பூந்தி வச்சிருக்கிறார். இப்போ நான் கொடுத்துருக்கிறது என்னுடைய லட்டின் ஒரு பகுதி. அது எவ்வளோ பகுதிங்கிறது தெரியாது. சின்ன பகுதியாக இருக்கலாம், பெரிய பகுதியாக இருக்கலாம். ஒரு பகுதியை கொடுத்திருக்கிறேன். அப்போ பகுதி என்று சொன்னால் ஏதோ ஒன்று பெரியதாக இருக்கிறது, அதிலிருந்து பிரிந்து சென்ற ஒரு சிறு துகள் பகுதி. இப்போ அடிகள் பாடுறதை பாருங்கள். அண்ட பகுதியின், இந்த அண்டம் என்பது முழுமையானது அல்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய பிரபஞ்சம் என்பது முழுமையானது அல்ல என்று சொல்லுகிறார். நீங்கள் பார்ப்பது, நீங்களும் நானும் பார்ப்பது இந்த அண்டத்தின் ஒரு பகுதியைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம். உண்டை என்று சொன்னால் உருண்டை. இங்கே அழுத்தி சொல்கிறார், முட்டை வடிவம், உருண்டை வடிவம். பிறக்கம் என்று சொன்னால் பெருமைக்குரியது. இப்படி முட்டை வடிவாகவும் உருண்டை வடிவமாகவும் இருக்கக்கூடிய இந்த அண்டமானது பெருமைக்குரியது. ஏன் பெருமைக்குரியது? இது இறைவனால் படைக்கப்பட்டது. இந்த அண்டம் எப்படி உருவானது அப்படின்னு நம்முடைய சமய நூல்கள் எப்படி சொல்லுகின்றன? சயின்ஸை விட்டுருவோம், அதுவும் நம்ம சொல்கிறது தான் சொல்ல போகுது, சொல்லுகிறது அதுவும் அதான் சொல்லுது. அவங்க சொல்லுவாங்க பிக் பேங் தியரி அது இதுன்னு கொஞ்சம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அடிகளார் எப்போ பாடியிருக்கிறார் பாருங்கள், 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இன்றைக்கி சற்றேறக்குறைய 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவர் பாடிட்டார். வானவெளியை பற்றிய எந்த அறிவும் இல்லாமல் சிவஞானத்தை மட்டுமே கொண்டு அதன் மூலம் கிடைக்கப்பட்ட மெய்ஞானத்தினாலே அடிகள் பாடுகிறார். எதை? அண்டங்களை பற்றி. அதை நல்லா கருத்தில் வச்சுக்கணும். அவர் ஒரு வானவியலாளர் அல்ல, இறைநெறியில் நின்றவர், சிவநெறியில் நின்றவர். அவருக்கு கிடைத்த மெய்ஞானத்தின் மூலமாக அண்டங்களை பற்றி பாடுகிறார். இந்த அண்டம் என்ன வடிவத்தில் இருக்குது? உருண்டை வடிவம், முட்டை வடிவத்தில் இருக்கிறது. எக்லிப்ஸ் இது இன்றைக்கி இருக்குல்ல, விஞ்ஞானத்தில் சொல்லுது, அப்படித்தானே இருக்குது. எல்லா கிரகங்களும் கோள்களும் அப்படித்தானே இருக்குது, அப்படி தான் சொல்கிறாங்க. இதை அவர் அன்றைக்கே பாடிட்டார். இப்போ அடிகள் பாடுறது முதல்ல எப்படி இந்த அண்டம் தோன்றியதுங்கிற பார்க்கணும்.
இந்த இறைவன் நீரினுள் புகுந்தான். அங்கே ஒரு முட்டை வடிவத்தை தோற்றுவித்தான். அதை கைப்பற்றினான். அதை கையிலே வைத்துக்கொண்டு அது வளர்க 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 என்று சொன்னான். அது வளர்ந்தது, அண்டமானது. இது சொல்கிறது சதபத பிராமணம் என்கின்ற நூல் அப்படி சொல்கிறது. முதல்ல அண்டம் உருவான விதத்தை. இந்த இன்னொரு உபநிடதம் என்ன சொல்கிறதுன்னா, சூரியன் என்பவன் பரபிரம்மத்துக்கு மிகவும் அணக்கமாக இருந்தான், ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறான். காணக்கூடிய கண்ணுகால் காணக்கூடிய புலப்படாத நிலையில் இருக்கிறான். அதுதான் முதல்ல. அப்படி புலப்படாத நிலையில் இருக்கக்கூடிய சூரியனை புலப்படுத்தக்கூடிய நிலைக்கு இறைவன் கொண்டு வந்திருக்கிறான். அதை புலப்படுத்தி அதை ஒரு அண்டமாக்கி அவன் காரியங்களை நடத்துகிறான். இதை சொல்லுவது சாந்தோக்கிய உபநிடதம் என்கின்ற ஒன்று இதை பற்றி பேசுகிறது. ஆக இது எல்லாமே பார்த்திங்கன்னா முட்டை வடிவத்திலிருந்து தோன்றிய ஒரு அண்டம் அப்படி தான் போகுது. இந்த அண்டத்திலிருந்து பல பகுதிகள் பிரிந்து செல்கின்றன அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கருத்தாகவே நம்முடைய சமய நூல்கள் சொல்லி வந்திருக்கின்றன. இப்போ பெருமான் என்ன பாடுறார் பாருங்க. இந்த அண்டமானது, இது கொஞ்சம் ட்ரை சப்ஜெக்ட் மாதிரி தெரியும், போக போக தான் இதனுடைய இன்ட்ரெஸ்ட்டு அது பிக்கப் ஆகும். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் அப்படி கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கேளுங்க. இந்த அண்டமானது பல விதமாக இறைவனால் படைக்கப்படுகிறது. அதாவது ஒரு மாயை, கண்ணுக்கு புலப்படாத ஒரு மாயையை இறைவன் எடுத்து அந்த மாயையிலிருந்து ஒரு அண்டத்தை உருவாக்குகிறான். அந்த அண்டமானது பல காலங்களாக கனன்று எரிந்து பின்பு குளிர்ந்து கூழாகி பின்பு கெட்டிப்பட்டு அது சுழல ஆரம்பிக்கிறது. இதுதான் மாணிக்கவாசக பெருமான் சொல்லக்கூடியது. இப்போ அப்படி சுழலக்கூடிய அந்த கோளானது வெடித்து சிதறி மேலும் பற்பல கோளங்களை உருவாக்குகிறது, கோள்களை உருவாக்குகிறது. இப்படித்தான் இந்த அண்டம் உருவானது. இந்த அண்ட சராசரங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, இப்படித்தான் இந்த அண்டம் உருவானது. இறைவன் இப்படித்தான் உருவாக்கி இருக்கிறான் அப்படின்னு தான் நம்முடைய சமய நூல்கள் சொல்லுகின்றன. இப்போ இப்படிப்பட்ட உருவாக்கிய அந்த அண்டமானது என்ன காரணம் பற்றி சுழலுகிறது அப்படின்னு சொன்னால், இறைவன் அவனுடைய அருளை கொண்டு இதை சுழல வைக்கிறான். சுழல்கிறது, இந்த கோள்கள் சுழல்கின்றன. வேகமாக சுழல்கின்ற காரணத்தினாலே அவை உருண்டை வடிவம் பெறுகின்றன அல்லது முட்டை வடிவம் பெறுகின்றன. இப்படித்தான் இந்த அண்டம் உருவாகியிருக்கு. இப்போ நமக்கு ஒரு கேள்வி, இந்த பிரபஞ்சம் என்பது வணங்கினால் பிரபஞ்சம் நமக்கு சில விஷயங்களை எல்லாம் தருகிறது, பிரபஞ்சம் சக்தி படைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தை வணங்கினால் நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் தட்டி பாருங்கள், நிறைய வீடியோ இருக்குது. பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. கொடுக்குமா? அதை பார்த்துடலாம். என்னுடைய கேள்வி என்னென்னா, பிரபஞ்சம் கொடுக்குமா, பிரபஞ்சத்தை படைத்தவன் கொடுப்பானா?
நல்ல ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பிரபஞ்சத்தை படைத்தவன் இறைவன். பிரபஞ்சம் என்பது மாயை. ஏன் மாயைன்னு சொல்கிறோம்? நம்ம எல்லாரும் சமய நூல்கள் சொல்வது எல்லாம் இந்த உலகத்திலே நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களும் மாயை, அதில் சந்தேகமே வேண்டாம். ஒன்றே ஒன்றுதான் மெய்ப்பொருள், அது இறைவன். இறைவன் மட்டுமே மெய்ப்பொருள், மற்றவை எல்லாமே மாயை. இதுக்கு நம்ம சொல்கிறது இப்போ என்ன சொல்கிறார்? இறைவன் மாயையிலிருந்து உருவாக்கினான், இந்த ஒரு அண்டத்தை உருவாக்குகிறான்னு சொல்கிறோம். அப்போது மாயையிலிருந்து பிறந்தது மாயைத்தானே இருக்க முடியும். ஒரு வாழையிலிருந்து இன்னொரு வாழை தோன்றும், ஒரு மாமரத்திலிருந்து ஒரு மாமரம் தோன்றும், ஒரு சிங்கத்திலிருந்து ஒரு சிங்கக்குட்டி தோன்றும். ஒரு மாயையிலிருந்து தோன்றுவது அதுவும் மாயையாகத்தானே இருக்க முடியும், வேறு எதுவாக இருக்க முடியும்? ஆக இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு மாயை. மாயையை நாம் வணங்கி நம்ம எதுவும் பெற முடியுமா என்று கேட்டால் நியாயமாக சரியாக சொல்ல வேண்டுமானால் கிடைக்காது. இப்போ இன்னொரு கேள்வி கேட்கலாம். இந்த பிரபஞ்சமானது இறைவன் முழுவதும் இந்த பிரபஞ்சத்தை நிறைந்திருக்கிறான் அல்லவா? இந்த பிரபஞ்சத்தை முழுவதும் இறைவன் வியாபித்திருக்கிறான், நிறைந்திருக்கிறான். அப்போது பிரபஞ்சமே இறைவனாகத்தான் இருக்கிறான். அப்போ ஏன் பிரபஞ்சம் கொடுக்காது என்று கேள்வி கேட்கின்ற பொழுது அதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், இந்த பிரபஞ்சம் இறைவனால் வியாபிக்கப்பட்டிருக்கிறது, அது உண்மை. ஆனால் இறைவன் இதையும் கடந்து நிற்கிறான். இந்த பிரபஞ்சத்தையும் கடந்து ஒரு மிகப்பெரிய வடிவம் எடுத்து இறைவன் நிற்கிறான். இதைத்தான் அடிகள் பாடுறார். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை. இந்த இதை நம்மால் இதனுடைய அதை அளந்து பார்க்க இயலாது. இது ஒன்று எவ்வளோ பெரியது, ஒன்றை ஒன்று எவ்வளோ பெரியது, ஒரு கோளை விட இன்னொரு கோள் எவ்வளோ பெரியது, அளக்க முடியாது. அளப்பெரும் தன்மை, வளப்பெரும் காட்சி. வளப்பெரும் காட்சி என்ன? இது வளம் பெறுகின்ற காட்சி. எப்படி வளம் பெறுகிறது? இந்த வானவியலாளர்கள் இந்த அண்டங்களை பற்றி ஆராய்கின்ற பொழுது எல்லாம் அவர்களுக்கு புதிய புதிய சிந்தனைகளை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு வளம் பெறக்கூடிய தன்மையை உடையதாக இருக்கிறது. இதைத்தான் அடிகள் பாடுகிறார். வளப்பெரும் தன்மை, வளப்பெரும் தன்மை. ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின், இவை ஒன்றை விட ஒன்று எழிலானவையாக, இனிமையானவையாக, பெரியவையாக காட்சி அளிக்கிறது. ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் 101 கோடிக்கு மேற்பட விரிந்தன. இப்போ பாருங்கள், அவர் சொல்கிறார், பாடினது கிட்டத்தட்ட 1300 1400 வருஷத்துக்கு முன்னால் 101 கோடிக்கு மேலே இந்த அண்டங்கள் இருக்கின்றன, அதுதான் பிரபஞ்சம் அப்படின்னு அவர் பாடியிருக்கிறார். அப்போது 101 கோடி. இன்றைக்கி நான் கூகுளில் அதை சர்ச் பண்ணி பார்த்தேன். 2 ட்ரில்லியன் கோள்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 2 ட்ரில்லியன்னா 2 லட்சம் கோடி கோள்கள் இருக்கின்றன. இந்த கோள்களுக்கு உபகிரகங்கள் இருக்கின்றன. அப்படி நிறைய போகுது. 2 ட்ரில்லியன். அப்போது அடிகள் 101 கோடிக்கு மேற்பட விரிந்தன அப்படி சொன்னார்னா 2 ட்ரில்லியன் 101 கோடிக்கு மேலே தான் அப்படி எடுத்துக்கலாமா? இப்போ இவ்வளோ வித்தியாசமாக அவர் பாடியிருப்பார் அப்படின்னு எனக்கு கேள்வி, ஒரு ஐயப்பாடு எனக்குள்ள எழுந்த காரணத்தினாலே நான் பலர் எழுதிய உரையையும் படித்து பார்த்தேன். அது கடைசியாக ஒரு உரை எனக்கு மனதுக்கு நிறைவை தந்தது. அந்த உரையில் என்ன சொல்கிறாருன்னா, மறைமலை அடிகளுடைய உரை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 101 கோடி என்பது ஏன் சொல்கிறாருன்னா, 101 கோடி அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு அளவை குறிப்பதல்ல, அளவில்லாத தன்மையை குறிப்பதுங்கிறார். இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடிய வார்த்தை 101. இப்போ ஒரு திருமணத்துக்கு நான் மொய் எழுதுகிறோம், ஏன் 101? இப்போ 101 எழுதுனா யாரும் மதிக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம தொன்று தொட்டு எழுதும்போது பார்த்திங்கன்னா 101, 100 ரூபா எழுதாமல் 101ன்னு எழுதணும். ஏன்னா இந்த 101 என்ற ஒன்றை எழுதுகின்ற பொழுது எனக்கு இதற்கு மேலும் எழுத வேண்டும் என்ற ஆசை, ஆனால் என்னால் முடியவில்லை. ஆனால் இதை அளக்கக்கூடியது அல்ல என்னுடைய அன்பு, உண்மையில் வைத்திருக்கின்ற அபிமானம், உண்மையில் வைத்திருக்கின்ற மரியாதை அளவு, இதை அளக்க முடியாது. எனவே நான் 101 எழுதுகிறேன். அதுதான் பொருள். எதை அளக்க முடியாதோ, எதை எண்ண முடியாதோ அது 101 என்ற எண்ணால் குறிக்கப்படுகிறது. தமிழில் இப்படித்தான் குறித்திருக்கிறார்கள் என்று மறைமலை அடிகள் சொல்லுகிறார். இப்போ பாருங்க, இந்த கோள்களை எல்லாம் என்னால் அளக்க முடியாதுங்கிறதுக்காக அதற்காக பெருமான் பாடுகிறார். என்ன பாடுகிறார்? 101 கோடியின் மேற்பட விரிந்தன, 101 கோடி மேற்பட விரிந்தனன்னு முடிச்சிட்டார். இப்போ இவ்வளோ பெரிய அண்ட பகுதியை மாணிக்கவாச பெருமான் ஏன் பாடணும், எதுக்காக பாடணும் அப்படின்னா, அவர் ஒரு இறைவனுடைய ஒரு பருத்தன்மையை சொல்லிட்டார். இந்த வானம் எப்படிப்பட்டது, இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது, கோள்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது இந்த கோள்களுக்கு எல்லாம் பெரியவனாக இறைவன் இருக்கிறான்னு பாடுறார். எப்படி பாடுறார் பாருங்க. இல் நுழை கதிரின் துண் அணு பொறைய. ஒரு கூரை வீடு அல்லது குடிசை வீடு இருக்குது. அந்த குடிசை வீட்டிலே அந்த கூரை கீற்றுகளின் வழியாக சூரிய ஒளியானது உள்ளே விழுகிறது. அந்த ஒளியிலே எத்தனை அணுக்கள் இருக்கும், சிறிய சிறிய ஒளிக்கற்றையில் இருக்கும், சூரிய ஒளிக்கற்றையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய அணுக்கள், அதை போன்ற தன்மையிலும் இறைவன் இருக்கிறான். எவ்வளோ பெரியவனாக இருக்கிறான், இங்கே அணு தரக்கூடிய தன்மையிலும் அணு போன்ற தன்மையிலும் இறைவன் இருக்கிறான். இது ஒரு விஷயம். இப்போ இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் இறைவனை பார்க்கின்ற பொழுது ஒரு அணு போல தெரிகிறது, அணு போல தெரிகிறது. அணு தரும் தன்மையில் ஐயோ காண்க. அது பின்னாடி பாடுறாரு, அது வேற விஷயம். இப்போ பாடுற பாருங்க. இப்போ இல் நுழைக்கதிரின் துண் அணு பொறைய சிறிய ஆக பெரியோன் தெரியின். அப்போது இந்த சிறிய அளவிலே அணு தோன்றுவதைப் போல இந்த அணு எப்படி தோன்றுகிறது? இந்த பிரபஞ்சம் முழுவதும், நல்லா கேட்கணும், பிரபஞ்சம் முழுவதும் என்று சொன்னால் பிரபஞ்சம் அல்ல, நாம் காணக்கூடியது பிரபஞ்சம் அல்ல, பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. இதை முதல்ல அடிகள் பாடிட்டார்.
அண்ட பகுதியின், அப்போ பிரபஞ்சம் எங்கேயோ இருக்குது, இன்னும் பெருசு. அப்போ அதையெல்லாம் இன்னும் வருங்கால விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அது இன்னும் தோன்றிக்கொண்டே போகும். 2 ட்ரில்லியன்கிறது 3 ட்ரில்லியன் 4 ட்ரில்லியன் கூட வரலாம். ஆனால் அன்னைக்கே பாடிட்டார், நீங்கள் பார்க்கிறதை எல்லாம் அண்டம் அல்ல ஐயா, இவை யாவும் அண்டத்தின் ஒரு பகுதி, அண்ட பகுதி என்று பாடுகிறார். அப்போ முழு அண்டம் என்பது வேறு, பிரபஞ்சம் என்பது இன்னும் பெரியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பெரிய பிரபஞ்சம் ஒரு அணு போல இறைவனின் காலடியில் இருக்கிறது. அப்போ இறைவனுடைய உருவம் எப்படி இருக்கிறது கற்பனை பண்ணி பார்க்கணும். இந்த அண்டத்தை விட பல மடங்கு பெரியவனாக இறைவன் இருக்கிறான். இறைவனுடைய ஸ்தூல சரீரமானது அத்தனை பெரியதாக இருக்கிறது. கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? இவ்வளோ பெரிய பிரபஞ்சம், அது நான் பார்க்கக்கூடிய பிரபஞ்சம், அதில் ஒரு பகுதி அண்ட பகுதி. அந்த பிரபஞ்சத்தின் பகுதியும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து ஒரு அணு போல இறைவனுடைய காலடியில் இருக்கிறது. அப்போ இறைவனுடைய உருவம், திருவுருவம் எத்தனை பெரியதாக இருக்கிறதுன்னு பார்க்கணும். ஒரு மலைக்கு வைக்கக்கூடிய தன்மையை அடிகள் நமக்கு காட்டுகிறார். இன்னும் சொல்கிறார் பாருங்க. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நான் ஒரு 20 அடிக்கு முன்னால் போகக்கூடிய என்னுடைய நண்பரை நான் கணேசா கணேசான்னு கூப்பிட்டுக்கிட்டே போகிறேன். அவர் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறார். ஏன்னா என் குரல் காதில் விழலை. நான் கிட்டக்கு போய் தட்டினோன்னு தான் அவர் சொல்கிறார், நீங்கள் கூப்பிட்டது என் காதிலேயே விழலைங்கிறார். 20 அடிக்கு முன்னாடி போகக்கூடிய என்னுடைய நண்பருக்கே நான் கூப்பிடுவது காதில் விழவில்லை என்றால், இத்தனை மிகப்பெரிய உருவத்தை எடுத்து நிற்கக்கூடிய எம்பெருமானுக்கு நான் இங்கிருந்து செய்கின்ற பிரார்த்தனைகள் அந்த எம்பெருமானுடைய திருச்செவியிலே எப்படி கேட்கும்? இது எனக்கு நியாயமான சந்தேகம் தானே. எவ்வளோ பெரிய உருவம், அண்டங்களையெல்லாம் கடந்து நிற்கின்ற உருவம், இந்த பிரபஞ்சத்தை கடந்து நிற்கின்ற உருவம், இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி அல்ல, முழு பிரபஞ்சத்தையும் கடந்து நிற்கின்ற அந்த பெரிய உருவம் இறைவன். அவனுடைய செவிகள் எங்கேயோ இருக்கும். இறைவனுடைய திருமொழியை பிரம்மன் அன்னப்பறவையாக தேடி பார்த்து கண்டுபிடிக்க முடியலை. இறைவனுடைய திருவடிகளை திருமால் பன்றி அவதாரமாக எடுத்து பல யுகங்களாக தேடி கண்டுபிடிக்க முடியாமல் தோற்று போனார்கள். அப்போ அத்தனை பெரிய உருவம் எங்கேயோ இருக்கிறது இறைவனுடைய திருமுகம். அந்த திருமுகத்தில் இருக்கக்கூடிய திருச்செவிகளிலே என்னுடைய பிரார்த்தனை எப்படி சென்று சேரும்? இதுக்கும் நம்முடைய அடிகள் விளக்கம் சொல்கிறார். அப்போ இந்த இறைவனுடைய உருவத்தை நம்மால் அனுமானிக்க முடியுமா என்றால் அனுமானிக்கவே முடியாது. அளப்பெரும் தன்மையை உடையவன். சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. அந்த பகுதியிலே அடுத்து வரக்கூடிய வரிகளில் பார்க்கலாம். சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. சித்தம் என்னுடைய மனம். இந்த மனம் என்பது மிகவும் வலிமை வாய்ந்தது. இதை ஒரு என்னுடைய பழைய வீடியோவிலே ஒன்றில் பேசியிருக்கிறேன். இந்த மனம் என்பது ஒரு நொடியிலே இங்கே இருக்கும், அடுத்த நொடியிலே நான் எந்த ஊருக்கு போக வேண்டும் நினைக்கிறேனோ அது எத்தனை ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அங்கே சென்றுவிடும் ஒரு நொடி பொழுதிலே. அமெரிக்காவுக்கு போகணுமா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பன் வீட்டுக்கு போகணும்னா அடுத்த நிமிஷம் போயிடும். இங்கே இருக்கிற மதுரைக்கு போகணுமா போயிடும், திருநெல்வேலி போனால் போயிடும், சென்னைக்கு போனால் போயிடும், ஹைதராபாத் போனால் போயிடும். ஒரு வினாடி போகுது. அமெரிக்காவுக்கே போகுது, இங்கே போகாதா? ஒரு வினாடியில் போயிடும். அது மட்டுமல்ல, இந்த மனமானது காலத்தையும் கடக்கும்.
ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் கல்லூரி சேர்ந்த நாளை இன்று என்னால் எண்ணி பார்க்க முடியும். அப்போ இந்த மனது 50 வருடங்களுக்கு பின்னால் போய்விடுகிறது. காலத்தையும் கடக்கக்கூடிய வலிமை இந்த மனதிற்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மனது இறைவனை சென்று சேர்ந்து விடுமா? இத்தனை வேகமாக பயணிக்கக்கூடிய மனது போகாது. அடிகள் பாடுகிறார், சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. இறைவனை அப்படியெல்லாம் நீ பாத்திர முடியாதப்பா. இறைவன் அப்படியெல்லாம் அகப்படக்கூடியவன் அல்ல. அவனுடைய உருவம் மிகவும் பெரியது. அப்போ இறைவனை எப்படிங்க பிடிக்கிறது? இன்னொரு இடத்துல பாடுறாரு, பிடித்த பத்தில் அடிகள் பாடுறாரு, சிக்கென பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே. எப்படி பாடினார்? அப்போ இறைவனை எப்படி பிடித்தார்? பிடிக்கணும்ல, எப்படி பிடிக்கிறது? அவருடைய சுண்டு விரலை கூட நம்ம பிடிக்க முடியாத போல இருக்கே, அத்தனை பெரிய உருவம். அதற்கும் அடிகள் சொல்கிறார் பாருங்க. அதுதான் மிகவும் பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் பதிவு பண்ணுறார். அதுதான் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு மனசுக்கு நிறைவான ஒரு விஷயம். இவ்வளோ பெரிய ஆன்மீக கருத்துக்களை சொன்னாலும் அதற்கு ஒரு எளிமையான விடையும் சொல்லிட்டு போயிருக்கிறார் நம்முடைய அடிகள். என்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு காட்டிலே இப்போ நம்ம பேப்பர்லலாம் படிக்கிறோம், கிராமத்துக்குள்ளே சிறுத்தை வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஊர்க்காரங்கெல்லாம் வனத்துறையில் போய் சொல்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, வனத்துறையினர் என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள். சிறுத்தையின் எங்கெங்கெல்லாம் திரிகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் செல்லுவதில்லை. போனால் நடக்கிற காரியமும் இல்லை. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சிறுத்தைக்கு பிடித்தமான ஒரு உணவை கூண்டில் வைத்து விட்டு சென்று விடுகிறார்கள். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கூண்டை வச்சுட்டு போயிடுறாங்க. சிறுத்தை எல்லா இடங்களையும் சுற்றி திரிந்து விட்டு அந்த இடத்துல கூண்டில் இரை தேடி வந்து உள்ளே சென்று மாட்டிக்கொள்கிறது. அந்த கூண்டில் மாட்டிக்கிறது. ஒரு வேடன் வானத்திலே எங்கேயோ உயரத்திலே பறந்து கொண்டிருக்கின்ற பறவையை பிடிக்கும் என்று ஆசைப்படுகிறார். ஒரு பெரிய வலையை விரிக்கிறான். அதற்கு கீழே சில தானியங்களை போட்டு விட்டு அந்த வலையை மேலே போட்டு விட்டு பேசாமல் இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான். அவன் வேறு ஒரு வேலையும் செய்கிறது கிடையாது. அந்த பறவை மேலே இருந்து அந்த உணவை பார்த்துக்கிட்டு வேகமாக கீழே இறங்கி அந்த உணவை தானியங்களை உண்ணுவதற்காக வந்து அந்த வலையிலே சிக்கிக்கொள்கிறது. இந்த வேடனை ஈஸியாக அதை எடுத்துகிட்டு கொண்டுட்டு போயிடும். அப்போது நாம் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. பக்தி என்ற ஒன்றை வைத்து ஒரு வலையை விரித்து விட்டால் இறைவன் எத்தனை பெரியவனாக இருந்தாலும் சரி, அவன் நாம் வைத்திருக்கின்ற உணவு அந்த பக்தி, அந்த பக்தியை தேடி இறைவன் வந்து இந்த வலையில் விழுந்துருவான். இறைவனை பிடிச்சு கொள் என்று சொல்கிறார் அடிகளார். சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, பக்தி வலையில் படுவோன் காண்க. பக்தி என்கின்ற வலையிலே இறைவன் வந்து விழுந்து விடுவான், பிறகு உனக்கு என்ன சிரமம் என்று கேட்கிறார். எத்தனை பெரிய உருவமாக இருக்கட்டும், அவன் எங்கெல்லாம் வியாபித்திருக்கட்டும், என்னுடைய பக்தி என்ற வலையை விரிக்கின்ற பொழுது அந்த வலையிலே இறைவன் தானாக வந்து சிக்கிக்கொள்வான். அவனுடைய காலடிகளை பிடித்து கொள்வதில் நமக்கு என்ன சிரமம் இருக்கப் போகிறது என்று அடிகள் கேட்கிறார், அடிகளார் கேட்கிறார். எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ எளிதாக சொல்லிட்டார் பாருங்க. இறைவன் எவ்வளோ பெரியவனாக இருந்துட்டு போகட்டும், நமக்கு அந்த உருவத்தை நாம் கற்பனை பண்ணி பார்க்கணும் கூட அவசியம் இல்லை. இறைவனை நம்மிடத்திலே வர வைப்பதற்கான ஒரு அரிய எளிய வழியை சொல்லியிருக்கிறார் அடிகளார் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.